இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம் எது பெருசு காட்டு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய தளபதியாகன்தான் என்று நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் தாயே காண்டவளை காட்டுங்க ஏ தம்பி போடுறான் காரணம் அவருடைய கொள்கை எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு அண்ணன் சீமான் அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கிறார்கள் என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா உருவிக்கு போறான் சீமானனுடைய ஐடியாலஜி இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது என்பது என்னுடைய வாதம் அந்த ஐடியாலஜி ப்ரொக்ரஸிவ் கிடையாது அது ஆக்கப்பூர்வமான ஐடியாலஜி கிடையாது மக்கள் நீ ஊருக்கு வாயா உன்னை பகிர்ந்துட்டா மறுவிழவா தம்பி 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 இருங்க இருங்க இந்தாங்க சிறப்பு செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்

என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமிடி பண்ணலையே ஏதோ ஆடுற அதிகாரத்து நான் கேட்கிற கல்வி பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உனக்கு கூப்பிடுறேன் நீ வாணி ஒரு ஒரு தொலைக்காட்சியில நீ நான் பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடற கட்சி விட்டு போயிடலாம் போயிரு ரொம்ப வாடுறானே உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா போய் முதல்ல சோதிச்சுட்டு வா யோ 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 ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம் தமிழ்நாடு நோடி இல்ல காவிரி இஷ்யூ நோடி இல்ல டில் ஐடத்து பிரவுடு கன்னடிகா இல்ல தமிழ்நாட்டுல உனக்கு ஓடி இல்ல வெக்கம் கட்டுறீங்களா

பிரவாதம் கவிதை கவிதை படி என்னுடைய கொள் ஒரு ஒரு இட்டில் என்னுடைய கத்துமரம் உன்னுடைய கத்துமரம் என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் போட்ட பிச்சையில் ஒரு உருவாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட் நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலிலே தங்க வேண்டியவங்க தவறி போய் பூமியில் இருக்கீங்க இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிகு நேர் அவர்கள் மர்க்கா மர்க்கா சொல்லு நாட்டின் பிரதமர் மாண்புமிகு நேர் அவர்கள் நேர் அவர்கள் தப்பா தெரியலையா அப்படியே விட்டு என்ன விட்டு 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 ஐயா பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாங்க என்ன உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேராறும் கொண்டு வருகிறார்கள் நான் சொல்லல நாட்டின் பிரதமர் இதெல்லாம் நீ ஒருவேளை சோத்துக்காக பில்ட் அப் பண்ணல எனக்கு எப்படி தெரியும் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் பயன்படுத்துறான் இல்ல சார் நீ வைக்கிற ஒரு ரொம்ப நாடும் ஜெர்மன் மேடின் ஜப்பான் மேடின் மேடின் சைனா மேடின் சிங்கப்பூர் மேடின் ஏன் உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்முடியும் எளிதாக கற்கலாம் குழப்பிக்காத ஈழத்தில் இருந்து நாம் அகதியாக பிரான்சுக்கு போனோம் போய் பிரெஞ்சு கத்துக்கிட்ட கத்துக்கிட்டு அகதியா போனோமா நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து இந்தி படிச்சுக்கிட்டானா இந்தி படிச்சுக்கிட்டு அனுபவத்துக்கு போனோமா உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா தேவையில்லாம பேசாதீங்க கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல ஓட்டு குழப்பிக்காத ஊழகத்தில் இந்த மாதிரி ஒண்ணு தெரிஞ்சுக்க ஒண்ணு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ ஏங்கிட்டே கதை விடாத மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என்ன தொழில் பண்றீங்க நான் முழு நேரம் அரசியல்வாதியா இருக்கேன் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன் தலைவர் பதவி இயக்கத்துக்கு வந்தேன் எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் மோடி அவர்களுடைய ஊழலை இன்னும் வீரியமாக வேகமாக சொல்லத்தான் போறோம் கரெக்டா சொல்றானே

போலி மனுஷனையே தயாரிக்கு நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க இந்த கட்சியில நான் முப்பத்தாறு வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன் ரொம்ப இளைய வயசுல சேர்ந்தேன் பத்து பஞ்சு வருஷமா பத்னி பசியமா கிடைக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்றேன் இதுவும் ஒரு பசிதானப்பா அதனால் மோடி அவர்கள் கை காட்டு வர இதை செய்யணும் சொன்னா அதை செய்ய போறேன் மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை

எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க